எல்லா உபதேசங்களையும் படிக்க வேண்டும் என்பது கூட இல்லை. நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையானது நாமத்தை சொல்லுங்கள், நாமத்தை சொல்லுங்கள். நாமத்தை சொல்வதே பிரார்த்தனை, நாமத்தை சொல்வதே சரணாகதி, நாமத்தை சொல்வதே சமாதி என்று சொல்லியிருக்கிறார் அல்லவா நம் பகவான். நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டுமானால் கடவுளை சந்தோஷப்படுத்த வேண்டும். கடவுளை சந்தோஷப்படுத்துவது என்பது அவருடைய நாமத்தை சொல்லிக் கொண்டிருப்பதே. ஒரு நாமம் கூட வீணாகாது. ஒவ்வொரு நாமத்திற்கும் நம்முடைய பாபங்களை எல்லாம் அழிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளது. இப்படி எத்தனை எத்தனை சொல்லியிருக்கிறார் பகவான். அது மட்டுமல்ல, இந்த பிச்சைக்காரனுடைய கொட்டாங்குச்சியை நினைத்தாலும் சரி, அல்லது இந்த விசிறியை நினைத்தாலும் சரி, இந்த பிச்சைக்காரனோடு நடந்த ஏதாவது ஒரு உரையாடலை நினைத்தாலும் சரி, என் தந்தையிடமிருந்து ஆசீர்வாதம் பெருகி வரும் என்று சொல்லியிருக்கிறார். எங்கெல்லாம் இருவர் பேசுகின்றார்களோ இந்த பிச்சைக்காரனை பற்றி அங்கே இந்த பிச்சைக்காரன் நின்று கொண்டிருப்பேன் என்று சொல்லியிருக்கிறார்.